இலங்கை ஜெர்மனி தொழில்நுட்ப
අවශ්‍ය කරන ඒ
By the invitation of the Ceylon
பயிற்சிக் கல்லூரியின் பட்டமளிப்பு விழா கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தலைமையில் நேற்று நடைபெற்றது.
Sectional Head of the Automobile Technician Department of the
වෘත්තීය අධ්‍යාපනයේ වටිනාකම
தொழிற்கல்வியின் முக்கியத்துவத்தை அங்கீகரிக்கும் ஒரு அரசாங்கமாக நவீன உலகத்திற்கு ஏற்றவாறு இந்த துறையை மறுசீரமைத்து வருகிறோம். இளைஞர்களை வேலையற்ற நிலைமையில் இருந்து விடுவித்து உலக தொழில்வாய்ப்பு சந்தையில் போட்டியிடக்கூடிய திறமையான தொழிலாளர்களை உருவாக்குவதும் இந்த நாட்டிற்கு பங்களித்து அதை வழிநடத்தக்கூடிய மக்களை உருவாக்குவதுமே எங்களது பிரதான நோக்கமாகும். எமது நாட்டில் தொழில் பயிற்சி வழங்கும் பல பொது மற்றும் தனியார் நிறுவனங்கள் உள்ளன. இந்த நிறுவனங்களில் சிலவற்றில் கற்றல் செயற்பாட்டின் தரம், முறையான பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு போன்ற பிரச்சினைகள் தொடர்பில் சரியான மேற்பார்வை இல்லாத நிலைமையை நாம் காண்கிறோம். அரசாங்கம் இதுபோன்ற சூழ்நிலைகளை குறைப்பதற்கும் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் அரசியல் செல்வாக்கு அல்லது பாரபட்சமின்றி அவர்களின் திறமைகளின் அடிப்படையில் பொருத்தமான தொழிற்கல்வி நடவடிக்கைகளை தொடர வாய்ப்புகளை வழங்குவதற்கும் நாம் முயற்சிக்கின்றோம். இந்த நாட்டில் நீங்கள் கௌரவமாக வாழக்கூடிய ஒரு தொழில்முறையை உருவாக்கும் பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதேபோன்று நீங்கள் பெற்ற இந்த அறிவை பயன்படுத்தி நமது நாட்டின் வளர்ச்சிக்கு முடிந்தவரை பங்களிப்பீர்கள் என நான் நம்புகின்றேன். உங்கள் அனைவரின் பலத்துடன் ஒரு வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் கட்டியெழுப்புவதற்கான எங்கள் பயணம் இன்னும் வெற்றிகரமாக அமையும் என நான் நம்புகிறேன்.
තවත් සාර්ථක වේවායි මම ප්‍රාර්ථනා කරනවා.